بسم الله الرحمن الرحيم.
இந்த கபரில் செல்லும் பொழுது இந்த குரானை பற்றி அனைத்து விஷயமும் தெரிந்திருந்தால்தான் நாம் சொர்க்கத்தில் செல்ல முடியும். அப்படி சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் நாம் குரானை படிக்க வேண்டிய விதத்தில், ஹதீஸை விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கினால் மட்டும்தான் நாம் சொர்க்கத்தில் செல்ல முடியும். தவிர நாம் மேலோட்டமாக குரானை மனப்பாடம் பண்ணுவதற்கு படித்தால் அது விளங்காது. ஏனென்றால் இந்த குரானிலும் ஹதீஸிலையும் யார் உண்மையாளர்களாகவும் பொய் பேசாதவர்களாகவும் நேரான முறையில் சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் ஹலாலான முறையில் சாப்பிடக்கூடியவர்களாகவும் நல்ல எண்ணம் கொண்டவர்களாகவும் இறைவனை நாடக்கூடியவர்களாகவும் இறைவனிடம் உதவி தேடக்கூடியவர்களாகவும் உலக விஷயத்தில் செல்லாமல் இறைவனை சார்ந்து இறைவனிடம் துவா செய்து இறைவா எனக்கு அந்த நேரான வழி காட்டு என்று கூறும்போது இறைவன் நாடினால் அவர் அவர்களுக்கு அந்த நேரான வழியை காட்டுவான். அப்பொழுதுதான் இறைவன் கூறுகிறான், உங்களுக்கு கண்கள் இல்லையா, காதுகள் இல்லையா, பார்வை உற்றவனும் பார்வை அற்றவனும் சமமா என்று இறைவன் கேட்கின்றான். அந்த விதத்தில் குரானை விளங்கி எவர் வந்து புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் இந்த மண்ணறையில் செல்லும் போது, கபரில் செல்லும் போது வானவர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். தவிர இமாம்கள் சொல்லக்கூடிய சாதாரண மெசேஜை வைத்துக்கொண்டு கபரில் சென்றால் உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய நபி யார், உன்னுடைய வேதம் என்ன சொன்னோன்னு நம்ம டக்கு டக்குன்னு பதில் சொல்ல முடியாது. எவர்கள் இறைவன் இந்த உலகத்தை எதற்கு படைத்தான், இந்த உலகத்தை படைத்ததற்கான நோக்கம் என்ன, ஹிஸ்டரி தெரிந்திருக்க வேண்டும். இந்த நபிமார்களை எதற்கு அனுப்பினான், இந்த நபிமார்கள் வந்ததற்கான நோக்கம் என்ன, நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன, அது தெரிந்து அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களை விளங்கி யார் புரிந்து கொண்டு இந்த உலகத்திலும் வெற்றி பெற்று மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம்தான் சொர்க்கம் கிடைக்கும். தவிர மேலோட்டமாக இந்த உலகத்தில் வந்துவிட்டோம், இந்த ஐந்து கடமையில் சேர்ந்து விடலாம், நம்ம வந்து இஸ்லாம் முஸ்லீமாகவே பிறந்து விட்டோம், நம்ம களிமா சொல்லிவிட்டோம், நம்மளுக்கு சொர்க்கம் கிடைத்து விடும் என்றால் அவ்வளவு லேசாக அந்த சொர்க்கம் கிடைக்காது. நாம் இங்கு பிறப்பதற்கு முன்பாகவே இறைவன் நாம் அனைவரிடமும் நம்முடைய ஆத்மாவாக ரூஹா இருக்கும்போதே நம்மிடம் இறைவன் சாட்சி வாங்கிவிட்டான். இந்த உலகத்தில் நான் உன்னை அனுப்புவேன், அப்பொழுது இந்த உலகத்தில் உன்னை மறக்க வைத்து உன்னுடைய தாயில வயிற்றில் அனுப்புவேன், அப்பொழுது நீ தெரிந்து கொண்டு இந்த குரான் ஹதீஸ் நபிமார்கள் எதற்காக வந்தார்கள், இந்த வரலாறு அனைத்தும் தெரிந்து நீயாக எப்படி ஒரு தங்க புதையல் எடுக்க வேண்டும் என்றால் அந்த மேப்பை வைத்து கொண்டு நீயாக த ஆய்வு செய்து இப்படி இப்படி சென்றால் இது இதுதான் சரியான வழின்னு நீயா கண்டுபிடித்து நீ சொர்க்கத்துக்கு வர வேண்டும். அதே போல் இந்த ஷைத்தானும் நீ வந்து நேரான வழியில் செல்லக்கூடாது என்று அவன் பல விதமாக அந்த ஆடல் பாடல், மது, போதை, வட்டி, விபச்சாரம் இப்படி வந்து நம்மளை வந்து சைத்தானும் வந்து வழி கெடுக்கிறதுக்காக தயாராக இருக்கும்போது அவனிடமிருந்தும் தப்பித்து தன்னுடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்து இறைவன் நமக்கு எதற்காக அனுப்பினான் என்று குரானிலும் ஆய்வு செய்து நிறைய இமாம்கள் சொன்ன நல்ல ஹதீஸ்களையும் கேட்டு நேரான வழியில் நாம் வெற்றி பெற வேண்டும். தவிர நாம் சாதாரணமாக நினைத்தால் நாம் வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு நபிமார்களை அனுப்புவதற்கான காரணம் என்ன, அந்த நபிமார்கள் கொண்டு வந்த மிஷன் என்ன என்று அவர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் டைம் முடிந்து விடுகிறது. அந்த மக்கள் ஏற்க மறுக்கிறார்கள். அதில் வெற்றி பெற்றவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் இறைவன் ஒவ்வொரு நபிமார்களை கவர்னராக அனுப்புகிறான், கலீஃபாவாக அனுப்புகிறான். இறைவன் அனுப்புவதற்கான காரணம், என்னுடைய இந்த குரான் சட்டத்திட்டத்தை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள். ஒரு குரான் சட்டத்திட்டத்தை நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும் என்றால் அரசாங்கம் இருக்க வேண்டும், ஒரு கவர்மெண்ட் இருக்க வேண்டும். அந்த கவர்மெண்ட், அந்த அரசாங்கத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் மதீனாவில் சென்று ஒரு ஒரு அரசாங்கம், ஒரு கவர்மெண்ட்டை நிறுவி அதற்கு பிறகு இறைவன் சொல்லக்கூடிய சட்டத்திட்ட பிரகாரம் எவர் எவர் எந்தெந்த நாடு இல்லையோ அந்தந்த நாட்டில் இறைவன் சொல்லக்கூடிய மது, விபச்சாரம், வட்டி இப்படி இருந்தால் உங்களிடத்தில் நான் போர் புரிவேன். இறைவனுடைய சட்டத்திட்டம் இருந்தால் மாத்திரம்தான் நான் உங்களிடம் ஒன்று செய்ய மாட்டேன். தவிர இறைவன் சொல்லாத வழிமுறைகள், பெண் சிசு கொலை செய்வது, விபச்சாரம் செய்வது, அடிமைத்தனம் பண்ணுவது, குரானில் வரக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களை வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த சட்டத்திட்டத்துக்கு மாறாக அந்த மன்னர் இருக்கக்கூடியவர் அந்த மக்களை கொடுமை புரிவது, இப்படி இருந்தால் நான் வந்து போர் புரிவேன். இறைவனுடைய கேம் என்ன என்ன இறைவன் அனுப்புனதற்கான இந்த உலகத்திற்கான நோக்கம் என்ன, ஒவ்வொரு நபிமார்களும் என்னென்ன விட்டு சென்றார்கள், அனைத்து விஷயத்தையும் ஆய்வு செய்து அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு என்ன, கலீஃபாவாக அபுபக்கர், உமர், உஸ்மான், அலி இவர்களுடைய வாழ்க்கை என்ன, அவர்கள் விட்டு சென்ற மெசேஜ் என்ன, இத்தனையும் நாம் ஆய்வு செய்து கடைபிடித்து இந்த உலகமும் செல்லக்கூடிய நிலையும் எப்படி இருக்கிறது, இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டோட மெசேஜ் என்ன, எல்லா நாடுகளும் என்ன மாதிரி சென்று கொண்டிருக்கிறது, இதை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஆய்வு செய்து நாம் வெற்றி பெற வேண்டும். தவிர நாம் சாதாரணமாக நினைத்தால் நாம் வெற்றி பெற முடியாது. நீங்களே சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்காக அல்லாஹ்வுடைய ஆட்சி இருக்கணும். அல்லாஹ்வுடைய ஆட்சி இருந்தால் தான் இந்த குரானுடைய சட்ட திட்டத்தை அமல்படுத்த முடியும்னு தான் நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், ஹம்சா ரலி அல்லாஹ் அவர்களும், Abu Bakr, Umar, Usman, Ali, Talha, Zubair, Saad ibn Abi Waqqas, Ammar, Yasir, Bilal, Abu Dharr கிஃபாரின்னு இவங்கெல்லாம் தன்னுடைய தியாகத்தை செஞ்சாங்க. தன்னுடைய உடலாலும் தன்னுடைய உயிராலும் தன்னுடைய செல்வத்தாலும் அவர்கள் வந்து இந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக, அல்லாஹ்வுடைய ஆட்சிக்காக அவர்கள் வந்து தியாகம் பண்ணாங்க. ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு, தொழுகை, இந்த ஐந்து கடமைகள் மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ்வோட ஆட்சி நிர்ணயிக்கணும், அல்லாஹ்வுடைய தீன் இருக்கணும், அதற்காக அவங்க வந்து பாடுபட்டாங்க. ஆனால் நம்முடைய இந்த இஸ்லாமிய மக்கள் வெறும் மதம் மாதிரி ஒரு கொள்கைன்ற மாதிரி முஸ்லீம்னு வாழ்ந்தால் மட்டும் போதும், இதில் இந்த ஐந்து கடமைகள் மாத்திரம் செஞ்சால் போதும், நம்ம வந்து அல்லாஹ் இடத்துல பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தீன் இருக்கணும், அல்லாஹ்வுடைய ஆட்சி இருக்கணும், அதற்காக தான் நபிமார்கள் வந்தாங்க, அதற்காக தான் நபிமார்கள் பாடுபட்டாங்க, அதில் தான் நபில்லா ஸல்லல்லாஹு அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அதை நீங்கள் அப்படியே பின்பற்றுங்கன்னு தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கலீஃபாவாக அவங்க வந்து நியமித்தாங்க. அதுதான் அபுபக்கர் செஞ்சாங்க, உமர் செய்தார்கள், உஸ்மான் செய்தார்கள். அந்த ஆட்சி அலி அலி அல்லாஹ் அன்ஹு நிர்ணயிச்சு காட்டினாங்க. இப்படிப்பட்ட தியாகம்லாம் செஞ்சு அவங்க வந்து வாழ்ந்து காட்டினாங்க. தன்னுடைய அல்லாஹ்வுடைய ஆட்சி, அல்லாஹ்வுடைய தீன் இருக்கணும்னு அவங்க பாடுபட்டாங்க. ஆனால் இந்த காலத்தோட மக்கள் வந்து அல்லாஹ்வோட ஆட்சினாலும் தெரியல, அல்லாஹ்வுடைய தீனுனாலும் தெரியல, அவர்கள் வெறும் இந்த ஐந்து கடமைகள் மாத்திரம் செய்து சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்க. இப்பொழுது அந்த காலத்தில் செய்த அந்த சஹாபாக்களோட தியாகத்து முன்னாடி அல்லாஹ் தீர்ப்பு நாளிலேயே எழுப்பி கேட்டால் அவங்க தியாகமும் நம்மளுடைய தியாகமும் சமமாகுமா? அல்லாவே கேட்பான் இல்லையா, அவர்களுக்கு என்ன மார்க்கத்தை கொடுத்தேன், என்ன தீனை கொடுத்தேன், என்ன ஆட்சி அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுத்தேன், அதை அவங்க செய்து வெற்றி பெற்று வந்தாங்க. இதை பற்றியே நீங்கள் வந்து யோசிக்கல, ஆராயல, சிந்திக்கல, இதை பற்றி நீங்கள் ஒரு செயலும் நீங்கள் வந்து முன்னெடுத்து வைக்கல, இதை பற்றி நீங்கள் செயல்பாட்டில் கொண்டே வரல. நீங்கள் மாத்திரம் தொழுது, ஜகாத், ஹஜ்ஜு இந்த இந்த ஐந்து கடமைகள் மாத்திரம் செய்துட்டு நம்மளுக்கு சொர்க்கம் கிடைச்சிடும்னா இது மிஸ்பேலன்ஸாக இருக்கு இல்லையா? அல்லாஹ் கண்டிப்பாக விடவே மாட்டான். உங்களை படைச்சதற்கான நோக்கத்தை நீங்கள் வந்து சிந்திக்கல, செயல்படலை, குரானே சாட்சி கூறும் கூறும். அல்லாஹ் இவன் படிக்க வேண்டிய விதத்தில் படிக்கல, சிந்திக்க வேண்டிய விதத்தில் சிந்திக்கல, அல்லாவே கேட்பான். நான் ஒவ்வொரு அத்தியாயம் கொடுத்தேனே, அர் ரஹ்மான்ல நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட, அல் காஃப்ல என்ன புரிஞ்சுக்கிட்ட, அல் பக்ரால என்ன புரிஞ்சுக்கிட்ட, அதில் நான் கோடு வேர்டு வச்சிருந்தேனே. நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் மூலியமாக அவர் கோடு வேர்டு மூலியமாக சொன்னார்.
நீங்கள் வந்து மூமின் ஆகணும், முஸ்லீம் ஆகணும், நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வாழ்ந்து காட்டணும்னு தானே நான் உங்களை அனுப்பிச்சேன் அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது நம்மெல்லாம் கை சேதப்பட்டவர்களாக அங்கே நிற்போம். அந்த நேரத்தில் இந்த இமாம் நம்மளை வழி கெடுத்துட்டாரு, இந்த ஜமாத் நம்மளை வழி கெடுத்துடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அல்லாஹ் என்ன கேட்பான்னா, உன்னை நான் எக்ஸாமுக்கு இந்த உலகத்தில் அனுப்பிச்சேன், நீ இந்த எக்ஸாமில் இந்த உலகத்தில் இறைவன் எதற்காக படைத்தான், இந்த உலகம் ஏன் படைக்கப்பட்டது, ஏன் நபிமார்கள் வந்தார்கள், ஏன் சஹாபாக்கள் தியாகம் பண்ணார்கள் நீ சிந்திக்காமல் நீ பாட்டுக்கிட்டு உன்னுடைய வியாபாரம், உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வாழ்க்கைன்னு மாத்திரம் நீ போயின்னு இருந்த. மூமினுக்கு இந்த உலக சிறைச்சாலை வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா கடமையும் செய்ய வேண்டும். நபி நாயகம் எப்படி மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தார்கள், இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தார்கள், சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தார்கள். நாம் வந்ததற்கான நோக்கம் என்ன? சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு மனைவிக்கு செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையோ செய்து கொள்ள வேண்டும் என்று த நினைக்க வேண்டும். தவிர ஒரேடியாக மனைவிக்கு, ஒரேடியாக குழந்தைகளுக்கு, ஒரேடியாக இந்த உலகத்திலேயே சம்பா செல்வம் சம்பாதிப்பதிலேயே நம்மளுடைய நேரத்தை வீணடித்து விட்டால் நாம் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக தான் ஆகிவிடுவோம். இதனால் நாம தான் அந்த எல்லா விஷயங்களை அறிஞ்சு எல்லா விஷயங்களை புரிஞ்சு நாம் வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மாறணும் தவிர, இல்லைன்னா அல்லாஹ் வந்து நம்மளை நரகத்தில் தான் போடுவான். அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பானாக. எனவே இந்த ஹதீஸ் குரானை நீங்களும் ஆய்வு செய்து புரிந்து விளங்கி நீங்களும் அந்த மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் நம்ம போய் நிற்க போகிறோம். அப்படி நிற்கும் போது நமக்கும் அனைத்து விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது.
நீங்கள் அனைவரும் தெரிந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்து கொள்கின்றேன். வாக்கிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.